Hi friends, welcome to Life's Lessons channel. நம் நாட்டுல இன்றைய இளைஞர்கள், அதுவும் குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாட்டுல இன்றைய இளைஞர்கள் அளவுக்கு அதிகமா ஒரு நடிகரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதும் அவங்களுக்கு துதிப்பாடுறதும் மிக அதிகமா நடந்துட்டு இருக்குது. அது எந்த அளவுக்குன்னா அவங்களோட சொந்த செலவுலயே அந்த நடிகர்களுக்கு பெரிய பெரிய கட்டவுட் வைக்கிறது, தியேட்டருக்கு முன்னாடி பல அலங்காரங்கள் பண்ணி அந்த நடிகரோட படம் ரிலீஸ் ஆகும் போது நைட்டு ஃபுல்லா தூங்காம பல ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமா இருக்கிறது, அந்த நடிகரோட கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்றது, அதுவும் சாதாரணமா இல்லைங்க. நூத்தி ஐம்பது அடியில இருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது அடி ஹைட்ல இருக்க அந்த கட் அவுட்டுக்கு எந்த வித சேஃப்டி இல்லாம கீழ இருந்து ஒரு இருபது லிட்டரு பா அந்த கேன்ல பால் எல்லாம் எடுத்துக்கிட்டு அது மேல சேஃப்டியே இல்லாம ஏறி போய் மேல இருந்து பாலாபிஷேகம் பண்றாங்க. அங்க இருந்து விழுந்தா தான் உயிரே போயிருன்னு அவங்களுக்கே தெரியும். ஆனா அந்த உயிர் போனா பரவாயில்ல, அந்த அவங்க தூங்குற அந்த நடிகருக்கு அந்த அளவுக்கு ஒரு வந்துட்டு துதி பாடுறவங்களா இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச ரசிகர்களா இருக்கிறாங்க. இதுலயே ஒரு படி மேல போய் அந்த நடிகர் படத்தை பாக்குறதுக்கு இந்த மாதிரி செலவு பண்றதுக்கு காசு வந்துட்டு தாய் தகப்பன் கொடுக்கலன்னா அந்த தாய் தகப்பனவே அடிக்கிறதுக்கு துணிகிறாங்க. ஒரு படி மேல போய் கொல்றது கூட துணிகிற அளவுக்கு ரசிகர்கள்லாம் அந்த தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் மிக மிக தவறு. ஏன்னா இது மாதிரி கர்நாடகாவுல ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு, அதாவது அந்த அந்த கர்நாடகா மாநிலத்துல ஒரு முன்னணி நடிகருக்கு இதே போல ஒரு ரசிகர் வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த ரசிகர் இதே மாதிரி அந்த நடிகர் வந்துட்டு மிக அதிகமா துதி பாடுறது, அந்த நடிகரோட படம் வந்தா முதல் நாள் முதல் ஷோ பாக்குறது, அவங்க சொந்த செலவுல கட் அவுட் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் பண்ணி வந்திருக்காரு. இந்த மாதிரியான ஒரு ரசிகர் சொந்த விருப்பு வெறுப்பின் காரணத்தினால அந்த நடிகராலேயே கொல்லப்பட்டிருக்காருன்றதை உங்களால நம்ப முடியுதா? ஆனா அது மாதிரி உண்மையிலேயே ஒரு விஷயம் இன்று கர்நாடகால நடந்திருக்குது. அந்த விஷயம் என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். கர்நாடகா மாநிலத்தின் முன்னணி நடிகரா இருக்கக்கூடியவர் தான் தர்ஷன். அதாவது சேலஞ்ச் ஸ்டார் அப்படின்னு அடைமொழியோட அழைக்கப்படுகிறவர் இந்த தர்ஷன் அவர்கள். எந்த அளவுக்கு ஃபேமஸான நடிகர்னா, நீங்க கேஜிஎஃப் படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல இருக்காங்கல்ல கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஈக்குவலான நடிகர் கன்னடத்துல மிகப்பெரிய நடிகர் தான். இந்த நடிகருக்கு பல வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. திருமணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வரைக்கும் அவங்க வந்துட்டு நல்லபடியா குடும்பம் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. இந்த நிலையில கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக திடீர்னு அவங்க அந்த மனைவியை விட்டு பிரிஞ்சுறாங்க. பிரிஞ்சு தனிமையாவே வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட மனைவி தனியா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில அவங்க கூட நடிக்கிற சக நடிகையோட அவங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்குது. அந்த நடிகையின் பெயர் பவித்ரா கவுடா. இந்த நடிகையோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. பழக்கங்கள் மெல்ல மெல்ல காதலா மாறுது. காதலுக்கு அப்புறம் அவங்க லிவிங் டுகெதர்ல இருந்திருக்கிறாங்க. அதாவது திருமணம் பண்ணாம கிட்டத்தட்ட கணவன் மனைவியாவே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இவங்களுக்கும் குழந்தை பிறகுது. அதாவது பவித்ரா கவுடா அவர்களுக்கும் வந்துட்டு குழந்தை பிறகுது. அந்த குழந்தையோடவே தர்ஷனும் இவங்களும் எப்பயும் போல லிவிங் டுகெதராவே அவங்களும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க.
இப்படி லைஃப் போய்கிட்டு இருக்கும் போதுதான் இவரோட ஒரு தீவிர ரசிகர், அந்த ரசிகரோட பெயர் Renuka swamy அப்படின்ற ஒரு ரசிகர் இருந்திருக்காங்க. இந்த ரசிகர் எந்த அளவுக்கு ரசிகர்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் மாதிரியே மிக தீவிரமான வெறி கொண்ட ஒரு ரசிகர். அவரோட சொந்த செலவுலயே வந்துட்டு இவரோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறதும், இவருக்கு வந்துட்டு பெரிய பெரிய கட் அவுட்டுகள் வைக்கிறதும், அதற்காக பல மடங்கு செலவு பண்றதுமா இருந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட இவரோட சம்பாத்தியத்துல பாதி பணத்தை இவரோட படங்களுக்கும் இவருக்காகவே அவர் செலவு பண்ணியிருந்திருக்காரு. இந்த தர்ஷன்ன்ற நடிகருக்காகவே அவர் செலவு பண்ணியிருந்திருக்காரு. இவருக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்குது. இவங்களோட அம்மா இவரோட மனைவி சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவர் மேல மிக வெறி கொண்ட ரசிகரா இருந்திருக்காரு. அந்த ரசிகர் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காருன்னா, இந்த நடிகர் மேல அக்கறை கொண்டு நாம கொண்டாடுற இந்த நடிகர் அவருடைய முதல் மனைவியை பிரிந்து, அதாவது உண்மையான குடும்பத்தை பிரிஞ்சு, இப்படி இரண்டாவதாக ஏதோ ஒரு நடிகையோட அவர் லிவிங் டுகெதரா இருக்கிறாரு, அவரோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆகுது, இப்படியே போயிட்டு இருந்தா அவர் வாழ்க்கை என்ன ஆகும், அவருடைய ஆஹ் முதல் குடும்பத்தோட எப்படியாவது அவர் சேரணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் இரண்டாவது அந்த லிவிங் டுகெதரா இருக்கிறாங்கல்ல அந்த நடிகையோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போய் அந்த நடிகைய தேவையில்லாம ஒரு வசைப்பாடுறதா இருந்திருக்கிறாரு. அதாவது எந்த மாதிரினா, நீ தயவு செய்து இவரை விட்டு போயிரு, இது வந்துட்டு உனக்கு நிரந்தரம் இல்லை, இவரை கெடுக்கிறதே நீதான், இதெல்லாம் ரொம்ப தப்பு, அந்த நடிகரை விட்டு நீ ஒதுங்கிரு, அவர் அவரோட மூத்த அவரோட முதல் மனைவியோட சந்தோஷமா வாழ விடு, அதுதான் உண்மையான லைஃப், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு இந்த நடிகையோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இவர் வந்துட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. இதை பார்த்தா அந்த பவித்ரா கவுடா என்கிற அந்த நடிகை இவருக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணிருக்காங்க. ஒரு சில டைம்ல நாங்களும் ஃபேமிலியா தான் இருக்கோம் பாரு, எங்களுக்கும் குழந்தையும் பிறந்திருக்குது, நாங்களும் ஃபேமிலி தான், அதான் அவங்க பிரிஞ்சுட்டாங்களே அப்படின்ற ஒரு சில பதில்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த தர்ஷன் ரசிகரான அந்த Renuka swamy என்பவர்களுக்கு வந்துட்டு திருப்தி இல்லை. என்ன இருந்தாலும் நீங்க செகண்ட் தான், நீங்க வந்து இவரை விட்டு ஒதுங்கிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா போய் முதல் மனைவியோட சேர்ந்து வாழ்ற வாய்ப்பு இருக்குது, நீங்க தான் அவரை கெடுக்குறீங்க, தயவு செய்து விட்டு ஒதுங்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு பிடிவாதமா இருந்திருக்காரு. அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப உங்களோட இன்ஸ்டாவில அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அந்த பவித்ரா கவுடா என்பவருக்கு வந்துட்டு மிகவும் மனசை காயப்படுத்துற மாதிரி ஆயிருந்திருக்கு போல, மிகவும் மன வருத்தத்தை அளிச்சிருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க அதுக்கு மேல இந்த விஷயத்த மறைக்காம டைரக்டா அவங்க காதலரான நடிகர் தர்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில சிறிது நாள் கழிச்சு அந்த Renuka swamy என்கிறவர் வந்துட்டு ஒரு சாக்கடையில பிணமா கிடக்குறாங்க. அதை வந்துட்டு போலீசார் விசாரிக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது அது Renuka swamy தான் அப்படின்றது உறுதியாக்கப்படுது. அந்த ரேணுகா சுவாமியோட உடம்புல பல அடிகள் அடிக்கப்பட்டு பல ரத்த காயங்களோட அவர் துன்புறுத்தப்பட்டு இறந்திருக்கிறாங்க. இதுவும் உறுதிப்படுத்தப்படுது. அவரு இறக்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு அவங்களோட மனைவியும் அவங்க அம்மாவும் அவர் வேலைக்கு இல்ல, அவர் வேலைக்கு போனவரு இன்னும் வரவே இல்லை, என்ன ஏதுன்னு விசாரிச்சிருந்திருக்காங்க. ரெண்டு நாள் அவர் போன் பண்ணி இருந்திருக்காங்க. ஆனாலும் அவருக்கு வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் தான் வந்திருக்கு.
அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களும் அதை எடுத்துக்கிட்டு விசாரிச்சு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அவர் வந்துட்டு சாக்கடையில பணமாவும் கிடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை எடுத்து விசாரிக்கும் போதுதான் அவங்க அம்மாவும் அவங்க மனைவியும் பார்த்துதான் உறுதிப்படுத்திருக்காங்க. அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இது என்னோட மகன் தான், Renuka swamy தான் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி மர்மமான முறையில இறந்ததை தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள போலீசார் வந்துட்டு விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த விசாரிச்சு விசாரணை போய்கிட்டு இருக்கும் போதுதான் ரெண்டு பேர் வந்துட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து, நாங்க தான் அந்த ரேணுகா சுவாமியை கொன்னோம். ஏன் கொன்னோம்னா, அவர் என்கிட்ட இருந்து நிறைய கடனுக்கு பணம் வாங்கினாங்க. அந்த கடனை அவரால் திருப்பி தர முடியாம பல வருடங்கள் ஆயிடுச்சு. அந்த விஷயத்துல ஏற்பட்ட மோதல்கள் காரணமா நாங்க அடிக்க வேண்டியதா போச்சு. அப்படி அடிக்கும் போது அவரு இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க முன்வைச்சிருக்கிறாங்க. இப்படி இவங்க முன்வைக்கிறத தொடர்ந்து போலீசார் திரும்ப விசாரிச்சிருக்காங்க. அவங்க அம்மாட்டையும் அவங்க மனைவிட்டையும் விசாரிச்சிருக்காங்க. இல்லைங்க, அவர் Renuka swamy வந்துட்டு அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. அவர் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் கடை வாங்கினது இல்லை. அவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரோ அதை வச்சு குடும்பத்தை ஓட்டுவாரு ஒழிஞ்சு அவர் பட்னியா கிடந்தா கூட கடை வாங்கினது இல்லை. அப்படி வாங்கினதா எங்ககிட்டயும் சொன்னது இல்லை, அந்த மாதிரி அவர் ஈடுபட்டது இல்லை, எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவங்க அம்மாவும் அவங்க மனைவியும் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா அவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு இந்த ரெண்டு பேர் மேல போலீசாருக்கு அதுக்கப்புறம் மிகவும் சந்தேகம் வந்திருக்கு. ஏன்னா அம்மாவும் மனைவி இந்த அளவுக்கு உறுதியா சொல்றாங்க அப்படின்னா இது வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலண்டியரா வந்து சரண்டர் ஆனாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீசார் மிகவும் சந்தேகப்பட்டு உண்மையை சொல்லுங்க, எந்த விஷயத்தினால நீங்க கொன்னையா அப்படின்ட்டு போலீசாருக்கே உரித்தான அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடி பிரிச்சு எடுத்து கேட்டிருக்காங்க. அதுக்கு மேல அவங்களால உண்மையை மறைக்க முடியாம அவங்க வந்துட்டு இதுக்கு மேல நமக்கு ரொம்ப ஆபத்து, போலீசார் வந்துட்டு நம்மள ரொம்பவும் அதிகமா இது கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுவாங்க அப்படின்ட்டு அந்த அடி தாங்க முடியாம அந்த கொடுமை தாங்க முடியாம உண்மையை சொல்லி இருந்திருக்காங்க. அப்பதான் உண்மை தெரிய வந்திருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தையும் தர்ஷன், அந்த நடிகர் தர்ஷன் அவர்கள் தான் அந்த ரேணுகா சுவாமியை கொல்றதுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க பணம் கொடுத்து. அவரோட பேர்ல தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த Renuka swamy என்பவரை கண்டுபிடிச்சு தர்ஷன்ட்டே கூட்டி போயிருக்காங்க. அப்ப தர்ஷனும் இந்த ரேணுகா சுவாமியை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு இந்த ரேணுகா சுவாமிகிட்ட இப்படி எல்லாம் நீ பண்ணியா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போதே Renuka swamy அந்த தர்ஷன் பல அடி அடிச்சிருக்காரு, அடிச்சு துண்டிச்சிருக்காரு. அதோட சேர்த்து இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த Renuka swamy என்பவர் பாக்குறதுக்கு ஆல்ரெடி வீக்கான ஒரு மாதிரி தான் தெரியுறாரு. பார்க்கும் போதே அவ்வளவு ஒண்ணும் ஸ்ட்ராங்கான ஆள் மாதிரி எல்லாம் அவருக்கு தெரியல. இவங்க அடிச்ச அடியில அவரால் அடி தாங்க மாட்டாம அவர் செத்தே போயிட்டாரு. இந்த மாதிரி அவர் செத்ததுக்கு அப்புறம் யாருக்கு தெரியாம மூட்டை கட்டி அவரை வந்துட்டு இவங்க யாருக்குமே தெரியாம ஒரு ஒரு அனாதை பணம் மாதிரி சாக்கடையில தூக்கி எறிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பணமானது சாக்கடையில இருந்து போலீசார்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் போலீசார்கள் விசாரிச்சு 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 லாஸ்ட்ல நடிகர் தர்ஷனவே வந்து தொட்டுறக்கூடாது, இந்த விசாரணை மூலமா லாஸ்ட்ல நடிகர் தர்ஷன் வரைக்கும் வந்து நடிகர் தர்ஷன் மாட்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல இந்த நடிகர் மிகவும் தெளிவா இருந்திருக்காரு.
அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேரையும் நீங்களே போய் வாலண்டியர் ஆஜராயிருங்க, நாங்க தான் கொலை பண்ணோம், ஆஹ் என்ன விஷயம்னு கேட்டா இப்படி நாங்க குடுக்கல் வாங்கல் முறையில இப்படி கடனா பணம் கொடுத்தோம், பணம் கொடுத்தா அவரால் திருப்பி கொடுக்க முடியாம எங்களை ரொம்ப நாளா ஏமாத்திக்கிட்டு இருந்தாரு, அதனால நாங்க அடிச்சோம், அந்த அடிச்சதுல அவர் இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி நீங்களே சரண்டர் ஆயிருங்கன்னு நடிகர் தர்ஷனே டிராமா பண்ணி உங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் போலீசார் விசாரணையில தான் தெரிய வந்திருக்குது. இப்ப இந்த விசாரணை போயிட்டு இருக்குது. கிட்ட-, கிட்டத்தட்ட நடிகர் தர்ஷன் உட்பட பதினோரு பேர் மேல எஃப் I R வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விசாரணை மிகவும் தீவிரமா நடந்துகிட்டு இருக்குது. இந்த விசாரணை முடிவு எப்படி இருக்கும், இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருக்கும் எப்படிப்பட்ட தண்டனை கிடைக்கும்ன்றது கடவுளுக்கு தான் தெரியும். என்னைய பொறுத்த அளவுக்கு இந்த யாரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உண்மையிலேயே இந்த கொலை அவங்கதான் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா உண்மையான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கப்படணும். அந்த இழப்பீடு அடைந்த அந்த குடும்பத்திற்கு, அதாவது Renuka swamy அப்படின்றவர்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஆறுதலா செய்யப்படணும். ஓகே நண்பர்களே, இந்த ஒரு விஷயத்த நான் பதிவிட்டதன் நோக்கம் என்னன்னா, இன்றைய நம் இளைஞர்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நடிகர் மேல எந்த அளவுக்கு ஒரு வெறி பிடிச்சு காணப்படுறாங்க, அதன் விளைவா பின்னாடி அவங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்துட்டு தெளிவா சொல்லணுன்றதுக்காக தான் அந்த விஷயத்தையே பதிவிட்டேன். உங்களுக்கே தெரியும், வாரிசு அந்த துணிவு பட ரிலீஸ்ல ஒரு இளைஞர் எப்படி ஒரு லாரி மேல ஏறி ஆடுறேன்னு விழுந்து இறந்தாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இன்று அவங்களோட பெற்றோர்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத யாரும் யோசிச்சு பாத்தீங்களா? அவங்களுக்கு வந்துட்டு அந்த குறிப்பிட்ட நடிகர் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களா, வாழ்க்கை ஃபுல்லா அந்த மகன் இருந்து செய்யறத அந்த நடிகர் செஞ்சிருவாங்களா அப்படின்ற விஷயத்த நீங்க எல்லாருமே யோசிச்சு பார்க்கணும். நீங்க நினைக்கலாம், ஒரு குறிப்பிட்ட நடிகர் வந்துட்டு ஒரு அவரோட ரசிகரவே கொன்னா நாங்க விரும்புற நடிகரும் அப்படி இருப்பாரா, உங்க நாங்க விரும்புகிற நடிகர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு நீங்க வந்துட்டு நினைக்கலாம். நான் அவர் நல்லவர் கெட்டவர்ன்ற விஷயத்துக்கே நான் போகல. நீங்க விரும்புகிற நடிகர் வந்துட்டு ரொம்ப நல்லவராக இருக்கட்டும், அதுல வந்துட்டு எந்த வித குறையும் இல்லாம இருக்கும். ஆனா நீங்க நீங்க விரும்புகிற அந்த நடிகருக்காக நீங்க சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் அந்த நடிகருக்காக செலவு பண்றது சரி, கட் அவுட் அவ்வளவு இதா ஒரு பிரம்மாண்டமா வைக்கிறதுல இருந்து அந்த கட் அவுட்டுக்கு எந்த வித சேஃப்டியும் இல்லாம மேல ஏறி பாலாபிஷேகம் பண்றதா இருக்கட்டும், இரவு பகலும் முழிச்சு கண் விழிச்சு அந்த நடிகருக்காக போய் போஸ்ட் ஓட்டுறதா இருக்கட்டும், அந்த நடிகருக்காக தன் தாய் தகப்பனவே அடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ஃபர்ஸ்ட் அந்த நடிகர் வந்துட்டு நீங்க ஒரு வேலை செய்யறதுல எப்படி வேலை செஞ்சா அதுக்கு கூலி வாங்குறீங்களோ அது மாதிரி அவரோட தொழில் நடிக்கிறது. அவர் நடிக்கிறாரு, கூலி வாங்குறாரு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அவர் கடவுள்லாம் கிடையாது. இப்ப ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு வெறி பிடிச்ச ஃபேன்ஸ், அதாவது தான் வாழ்க்கையவே அந்த நடிகருக்காகவே ஃபேனா இருந்துகிட்டு அழிக்கிற ஒரு இளைஞர் நல்லபடியா முன்னேறி நீங்க யாரையாவது பாத்துருக்கிறீங்களா? இல்ல ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேறிய ஒரு ஆள் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு வெறி பிடிச்ச ஃபேனா நான் இருந்திருக்கேன் அப்படின்றவங்கள யாராவது நீங்க பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு வந்துட்டு நார்மலா ஃபேனா இருக்கலாம், அதெல்லாம் வந்துட்டு நான் தப்பே கிடையாது. இப்ப நானும் ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு ஃபேன் தான், அதே மாதிரி நிறைய பேர் குறிப்பிட்ட நடிகருக்கு ஃபேனா இருக்கிறாங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகருக்கு வெறி பிடிச்ச மிருகத்தனமான, அதாவது அந்த நடிகரை பத்தி ஏதாவது சொன்னா உடனே சண்டை போடுறது, எவனாவது கொல்ல கூட துணிகிறது, தான் உயிரையும் பணைய வச்சு கிட்டத்தட்ட இருநூறு அடி கட் அவுட்ல எல்லாம் ஏறுறது, தாய் தகப்பனை அடிக்கிறது, அந்த நடிகரோட உருவத்தை வந்துட்டு நெஞ்சில பச்சை குத்துறது, அந்த நடிகருக்காக போய் மண்சோறு சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிக மிக தவறான செயல். இந்த விஷயத்த இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்க வியூவர் தயவு செய்து இந்த விஷயத்துல ஈடுபடாதீங்க. அந்த நடிகர்கள் வந்துட்டு உங்க பேர் கூட அந்த நடிகர்களுக்கு என்னன்னு தெரியாது. நீங்க ஒரு கூட்டத்துல போய் நிக்கும் போது அந்த நடிகர்கள் வந்துட்டு உங்களை கண்டுக்க கூட மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையில தான் பிஸியா இருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் இந்த வயசுல புரியாது, அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் தெரியும். நானே இந்த ராணுவ வேலைக்கு சேர்ந்து அந்த ட்ரைனிங் பீரியட்ல நரக வேதனை அனுபவிக்கும் போதுதான் வாழ்க்கைன்னா என்னன்னே தெரிஞ்சிச்சு, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றதே எனக்கே தெரிஞ்சிச்சு. சோ நண்பர்களே, நீங்க சம்பாரிச்சாதான் நீங்க சாப்பிட முடியும். அது வரைக்கும் உங்களுக்கு சாப்பாடு பண்ணா உங்க தாய் தகப்பன் தான். அந்த தாய் தகப்பனை நீங்க வந்துட்டு கடவுளா நினைச்சு மதிங்க. அதுக்கு மேல அந்த நடிகர் உங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்காக நீங்க போய் படம் பாக்குறீங்களா பாருங்க. உங்க உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நீங்க இருக்கலாம், அவங்களுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ கூட நீங்க போய் பாருங்க, அதுல கூட தப்பு இல்லை. அதை மீறி நீங்க அந்த நடிகருக்காக உயிரை கொடுக்குறேன், வெறி பிடிச்சு அலையிறேன், மிருகம் அலையிறேன், இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து விட்டுருங்க. இப்படி பண்ண யாருமே வாழ்க்கையில முன்னேறதா சரித்திரமே கிடையாது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நான் இந்த விஷயத்தை டாபிக்கோட எடுத்து இன்னைக்கு பேசினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.